வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது மந்திர கண்ணாடி அப்படின்ற ஒரு கதை. வாங்க கதை கேட்கலாம். வெள்ளையர்கள் ஆப்பிரிக்காவை ஆக்கிரமித்து கொள்வதற்கு முன்னால் நடந்தது இது. சென்னா என்று ஒரு பகுதி இருந்தது. காடுகள் நிறைந்திருக்கும். அங்கு ஒரு வேடன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அந்த வேடன் ஒரு விசித்திரமான காட்சியை பார்த்தான். ஓரிடத்தில் ஓர் அதிசயமான காட்சி அது. ஒரு பெரிய மலைப்பாம்பு ஒரு கலைமானை சுற்றி கொண்டிருந்தது. மானை இறுக்கி கொல்லுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தது அந்த மலைப்பாம்பு. மான் சும்மா இருக்குமா? உயிர் ஆசை யாருக்கு தான் இல்லை. தன் கூரிய கொம்பை பாம்பின் உடலில் செலுத்தி அதை கொல்ல முயற்சித்தது மான். இந்த போராட்டத்தில் மானினுடைய கூரான கொம்பு அந்த பாம்பின் கழுத்து பக்கத்தில் சுத்தி வெளிவந்து அருகிலிருந்த மரத்தில் போய் பதிந்து கொண்டது. தன் கொம்பை அதனால் எடுக்க முடியவில்லை. அவ்வளவு வேகமாக குத்தியிருக்கிறது மான் தன் கொம்பினால். இந்த நிலையில் மலைப்பாம்பும் மானும் நகர முடியாதபடி சிக்கி கொண்டிருந்தன. இந்த காட்சியை தான் வேடன் பார்த்தான். வேடனை பார்த்ததும் கலைமான் கத்தியது, என்னை காப்பாற்று, நான் ஒரு கெடுதலும் செய்யலை. அப்படி இருக்க இந்த மலைப்பாம்பு என்னை சுற்றி கொண்டு சாப்பிட முயற்சித்தது. தற்காப்புக்காகவே நான் அதை என் கொம்பினால் குத்தினேன். இல்லாவிட்டால் அது என்னை கொன்று சாப்பிட்டிருக்கும் என்றது மான். அதே சமயத்தில் என்னை காப்பாற்று என்று சீறியது பாம்பு. பாம்புகளின் அரசன் நான். இன்சாட்டோ என்பது என்னுடைய பெயர். என்னை காப்பாற்றினால் நான் உனக்கு மகத்தான வெகுமதி அளிப்பேன் என்று சொன்னது மலைப்பாம்பு. வேடன் வெகுமதியை அடைய ஆசைப்பட்டான். தன்னுடைய அசிக்காய் என்ற ஆயுதத்தினால் ஒரே வீச்சில் கலைமானை கொன்றான். மிக்க நன்றி வேடனே, அமாவாசை அன்று இதே இடத்துக்கு வா. நான் இந்த மானை சாப்பிட்டு அது ஜீரணமாகி இருக்கும். வாக்களித்தபடி உனக்கு வெகுமதி அளிக்கிறேன் என்றது மலைப்பாம்பு. நிச்சயம் அவன் உனக்கு வெகுமதி அளிப்பான் என்றது கலைமான் பிராண அவஸ்தையுடன். ஆனால் அந்த வெகுமதி உனக்கும் உன் இனத்தவருக்கும் அழிவையே கொண்டு வரும் என்று கூறி உயிரை விட்டது கலைமான்.
மலைப்பாம்பு மானை உண்ண ஆரம்பித்தது. வேடன் வீடு திரும்பினான். அமாவாசை அன்று அதே இடத்துக்கு வந்தான் வேடன். மானை விருந்துண்ட மலைப்பாம்பும் அது ஜீரணமாகி எழுந்தது. வேடனுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துவிட்டு, என்னோடு நாகலோகத்துக்கு வா, அங்கு என் செல்வங்களில் நீ எதை தேர்ந்தெடுக்கிறாயோ அதை உனக்கு பரிசாக தருகிறேன் என்று சொன்னது. மலைப்பாம்பும் வேடனும் காட்டிற்குள் புகுந்து நடந்தார்கள். மலைகள் அடர்ந்த பகுதியில் ஒரு குறுகலான இடத்தில் ஒரு பொந்தின் அருகே சென்றதும் பாம்பு கூறியது, என் வாலை பிடித்துக்கொள், இந்த பொந்தில் புகுந்து உன்னையும் இழுத்து கொண்டு உள்ளே போகிறேன் என்றது. அந்த பொந்து இருள் மூடியதாய் நெடுந்தூரத்துக்கு சென்றது. மலைப்பாம்பின் வாலை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தான் வேடன். அவனை இழுத்து கொண்டு சென்றது பாம்பு. சிறிது நேரத்தில் பளீர் என்று ஒளி வீசும் ஒரு பகுதிக்கு வந்தார்கள். பசும்புல் வெளிகளும் கொழு கொழு கால்நடைகளும் ரம்யமாக காட்சியளித்தன. தூரத்தில் தங்கத் தகடுகள் வேயப்பட்ட கூரைகளையும் இரும்பிலான சுவர்களையும் கொண்ட வீடுகள் வரிசை கட்டி நின்றன. அந்நாட்டின் அழகில் மயங்கி போன வேடன் தன்னை அழைத்து வந்த மலைப்பாம்பை திரும்பி பார்த்தான். ஆனால் அவன் அருகே மலைப்பாம்புக்கு பதில் ஒரு கம்பீரமான வாலிபன் சிரித்தபடி நின்று கொண்டிருந்தான். பாம்பு தோலாடை அணிந்திருந்தான் அந்த அழகிய வாலிபன். பாம்புகளின் அரசனான இன்சாட்டோதான் நான். என் ராஜ்யத்தில் நான் மனித உருவில் இருப்பேன். பூலோகத்துக்கு பாம்பு உருவில் வருவேன். இதுதான் என் ராஜ்யம். என்னோடு வா, இங்குள்ள அதிசயங்களை பார் என்று கூறி வேடனோடு நடந்தான் இன்சாட்டோ. நாகலோகத்தில் உள்ள பாம்புகள் எல்லாமே மனித உருவில்தான் இருந்தன. வயல்களில் வேலை செய்து கொண்டு, ஆற்றில் நீராடி கொண்டு, மீன் பிடித்தபடி, படகு ஓட்டியபடி வயல்வெளிகளையும் தோட்டங்களையும் பழமரங்களையும் பார்த்து கொண்டே நடந்தார்கள். தங்கள் மன்னரான இன்சாட்டோவை கண்ட மக்கள் பாடியபடி பனங்கல்லையும் இளநீரையும் கொடுத்து உபசரித்தார்கள். நகரத்துக்கு வந்ததும் அதன் வீதிகளின் புழுதியெல்லாம் பொன் துகள்களாக இருப்பதை கண்டான் வேடன். மனிதர்கள் ஆசைப்படும் அத்தனையும் நாகலோகத்து நகரில் இருந்தன. அரண்மனையில் வேடனை உபசரிக்க ஏராளமான அழகிகள் காத்திருந்தனர். அன்றிரவு வேடனுக்கு ஒரு பெரிய விருந்து கொடுத்தார் நாகராஜனான இன்சாட்டோ. நாளைக்கு நீ விரும்பும் பொருளை தேர்ந்தெடுக்கலாம். என் உடைமைகள் எதையும் நான் உனக்கு அளிக்க சித்தமாக இருக்கிறேன் என்றார் இன்சாட்டோ.
அன்று இரவு படுக்கப் போகும் முன் வேடன் தான் அணிந்திருந்த மாலையில் உள்ள சிறு பேழையை திறந்தான். அதற்குள் சிங்கிமிசி என்ற குளவி இருந்தது. அதற்கு எல்லாம் தெரியும். அந்த இனத்து மூதாதையரின் ஆசியும் அறிவும் படைத்தது சிங்கிமிசி. ஆகவே அதனிடம் கேட்டான் வேடன், சிங்கிமிசி, பாம்புகளின் அரசனிடம் நான் என்ன வெகுமதியை கேட்பது? அவரிடம் உள்ள மந்திர கண்ணாடியான சிபோவை கேள். உலகிலேயே மிக உயர்ந்த பொருள் அந்த சிபோ. நீ நினைத்ததையெல்லாம் கொடுக்கக்கூடிய மாய கண்ணாடி அது. மன்னர் தயங்குவார். ஆனால் நீ பிடிவாதமாக அடுத்தடுத்து அதையே கேள். முடிவில் அதை உனக்கு அளிப்பார் என்று கூறியது குளவி. சிங்கிமிசி கூறியது போலவே நடந்தது. பல நாட்கள் வரை இன்சாட்டோ வேடனின் விருப்பத்துக்கு இணங்கவில்லை. தயக்கம் காட்டி நாளை கடத்தினார். ஆனால் வேடனும் சிங்கிமிசியின் போதனைப்படி வேறெதுவும் வேண்டாம், மந்திர கண்ணாடியேதான் வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தான். முடிவில் இன்சாட்டோ வேறு வழியின்றி வேடனின் விருப்பத்துக்கு இணங்கும்படி ஆயிற்று. கண்களில் நீர் திரள வேடனிடம் மந்திர கண்ணாடியை கொடுத்து கொண்டே, இந்த கண்ணாடியை நீ கேட்பாய் என்று நான் நினைக்கவே இல்லை. என் உயிர் போன்றது இது. ஆனால் நீ என்னை காப்பாற்றி இருக்கிறாய். ஆகவே இதை உனக்கு அளிக்கிறேன், வாங்கிக்கொள். உன் சொந்த ஊருக்கு போக வேண்டும் என்று நினைத்துக்கொள். சிபோ உன்னை அங்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் என்றார். கண்ணாடி என்பது நீங்கள் நினைப்பது போல இப்போதுள்ள முகம் பார்க்கும் கண்ணாடி இல்லை. முகம் பார்க்க பயன்படுத்தப்பட்ட பொருள்தான் அது. ஆனால் ரசம் பூசிய கண்ணாடி அல்ல, மெருகு ஏற்றப்பட்ட இரும்பு தகடு. முன்காலத்தில் பளபளப்பேற்றிய உலோக தகடுகளை தான் முகம் பார்க்கும் கண்ணாடியாக பயன்படுத்தினர். வேடன் சிபோவை மகிழ்ச்சியோடு வாங்கி கொண்டான். பிறகு சிபோ, நான் பூமிக்கு போக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அடுத்த வினாடி அடர்ந்த கானகத்தின் நடுவில் வேடன் இருந்தான். ஆனால் தன் வீட்டுக்கு போகும் வழி தெரியவில்லை அவனுக்கு. ஆகவே மாய கண்ணாடியிடம் மறுபடியும் கேட்டான், சிபோ, சிபோ, என் கிராமத்துக்கு போகும் வழியில் என்னை கொண்டு விட்டுவிடு என்று. அடுத்த வினாடி அவன் கிராமத்து பாதையில் நடந்து கொண்டிருந்தான். அவன் தன் குடிசையை அடைந்த போது உள்ளே மனைவியும் மகளும் அழுது புலம்பிக் கொண்டிருப்பதை கண்டான். வேட்டையாட போன அவன் திரும்பாததால் அவனை சிங்கம் அடித்து கொன்று சாப்பிட்டு விட்டதாக எண்ணினார்கள் அவர்கள். அவனை உயிரோடு கண்டதும் அவர்களுக்கு ஆனந்தமான ஆனந்தம். மறுநாள் வேடன் மாய கண்ணாடியை கையில் வைத்துக்கொண்டு, சிபோ, பாம்பு அரசனின் நாட்டைப் போல ஒரு பெரிய தேசம் இங்கு உருவாக வேண்டும். அதற்கு நான் ராஜாவாக வேண்டும் என்றான். கண் இமைக்கும் நேரத்தில் ஜாம்பசி நதிக்கரையில் மகத்தானதோர் நகரம் தோன்றியது. தங்க தகட்டினால் மூடிய கூரைகளும் இரும்பு தகடுகளாலான சுவர்களும் கொண்ட வீடுகள், செல்வந்தர்களான மக்கள், செழிப்பான கால்நடைகள். அந்த நாட்டு மக்கள் வேடனையே தங்கள் தலைவனாக ஏற்று வணங்கினார்கள். இத்தனை செல்வமும் சிறப்பும் எப்படி உண்டாயிற்று என்று கூறும்படி வேடனின் மனைவியும் மகளும் கெஞ்சினார்கள். ஆனால் ரொம்ப நாள் அந்த ரகசியத்தை அவன் அவர்களிடம் கூறவே இல்லை. கடைசியில் ஒரு நாள் தன் மகளிடம் அந்த மாய கண்ணாடியை காட்டி அதன் ரகசியத்தையும் கூறினான். சிபோவை மிகவும் பத்திரமாக பாதுகாக்க வேண்டியது உன் கடமை. நீ தனியாக வசிக்கிறாய். என்னிடம் பலர் பல காரியங்களுக்காக வருகிறார்கள். என்னிடம் இருந்தால் யாராவது இதை திருடி கொண்டு போய்விடலாம். உன்னிடம் இருந்தால் இது களவு போகாது. ஆகவே நீ இதை ஒளித்து வைத்து காப்பாற்று. நமக்கு இவ்வளவு தகுதிகளும் வந்திருப்பது இதனால்தான் என்று அவளிடம் அந்த மந்திர கண்ணாடியை ஒப்படைத்தான் வேடன். வருடங்கள் உருண்டன. வேடனின் தலைமுடி வெளுக்கலாயிற்று. முதுமை அடைந்தான். அப்போதுதான் வெள்ளையர் ஆப்பிரிக்காவில் புகுந்தனர். அதை தங்கள் வசப்படுத்தி கொள்ள போரிட்டனர். ஆனால் வெள்ளையர்களால் வேடன் ஆண்ட நாட்டை வெற்றி கொள்ள முடியவில்லை. மாய கண்ணாடியின் மகிமையினால் அவர்களை கடற்கரைக்கு விரட்டியடித்தனர் வேடனின் வீரர்கள். வெள்ளையரின் தலைவனான ரீ தன் நம்பிக்கைக்கு உகந்த ஒருவனை ஆப்பிரிக்கர்களின் வெற்றிக்கான ரகசியத்தை அறிந்து வருமாறு அனுப்பினான். அந்த வேவுக்காரனும் கந்தலாடையுடன் வேடன் முன் வந்தான். ஐயா கருப்பர் தலைவரே, என் மீது கருணை காட்டுங்கள். ரீ என்னை கானகத்தில் விரட்டிவிட்டான். செத்து மடியும்படி காரணம் நான் உங்களோடு போராட மறுத்ததுதான். எனக்கு தெரியும் ஜாம்பசி நதியைப் போல வல்லமை பொருந்தியவர் நீங்கள் என்று. இப்படி அழகாக நாடகமாடினான் அந்த வேவுக்காரன். கிழட்டு வேடனும் அந்த வெள்ளையனின் பேச்சை நம்பிவிட்டான். அவனுக்கு உண்ண உணவும் தங்க இடமும் அளித்தான். அந்த வெள்ளையனான உளவாளி வேடனின் மகளிடம் பொய்யான அன்பு காட்டி அவள் நம்பிக்கையும் பெற்றுவிட்டான். காதல் வயப்பட்ட அவள் அந்த வெள்ளைக்கார உளவாளியிடம் மாய கண்ணாடியின் மகிமையை கூறி அதை அவனிடம் காட்டினாள். அவ்வளவுதான். அதை அவளிடம் இருந்து பறித்து கொண்ட அந்த வெள்ளையன், சிபோ சிபோ, என் தலைவர் ரீ இருக்கும் இடத்தில் நான் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதுவோ மந்திர கண்ணாடி. யார் அதனிடம் வேண்டினாலும் அதை அது நிறைவேற்றி தரும். அதற்கு வேடனானால் என்ன, வெள்ளைக்காரனானால் என்ன?
விரைவிலேயே வெள்ளையர் மீண்டும் வேடனின் நகரை தாக்கினார்கள். கிழட்டு வேடன் தன் மகளை பார்த்து கத்தினான். மகளே, கொண்டு வா என் மந்திர கண்ணாடியை. வெள்ளையர்கள் நகருக்குள் வெள்ளம் போல் புகுந்து வருகிறார்கள் என்றான். ஐயோ அப்பா, மோசம் போனேன். மந்திர கண்ணாடி போய்விட்டது. நீங்கள் அடைக்கலம் அளித்த அந்த வெள்ளையன் துரோகி உளவாளி என்னிடமிருந்து அதை அபகரித்து சென்று விட்டான் என்று கதறினாள் வேடனின் மகள். உடனே கிழட்டு வேடன் தன் கழுத்தில் உள்ள பேழையை திறந்து அதிலுள்ள குளவியிடம் கேட்டான். என் அருமை சிங்கிமிசி, இப்போது நான் என்ன செய்யட்டும்? இனி நீ செய்யக்கூடியது எதுவும் இல்லை. மாய கண்ணாடி போய்விட்டது. நீ கொன்றாயே அன்று அந்த மான், அதன் சாபம் பலிக்கும் வேளை வந்துவிட்டது என்று ரீங்காரமிட்டபடி குளவியும் அவனிடம் இருந்து பறந்து சென்றது. நான் பெற்ற வெகுமதி என்னையும் என் மக்களையும் அழித்துவிட்டது என்று புலம்பினான் கிழட்டு வேடன். வெள்ளையர்கள் நகரில் புகுந்து வேடனையும் அவன் குடிமக்களையும் கொன்று குவித்தார்கள். எஞ்சியவர்களை கைதிகளாக்கி அடிமைகளாக்கி கொண்டு போனார்கள். அதன் பிறகு தொடர்ந்து ஆப்பிரிக்காவில் கருப்பு மக்களை வெள்ளையர்கள் வெற்றி கொண்டு அடிமையாக்கி கொண்டார்கள். மந்திர கண்ணாடியான சிபோ வெள்ளையர்களிடம் இருந்ததனால் உலகமே அவர்களின் ஆதிக்கத்துக்கு உள்ளாகியது. கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.